Ranipet மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடம் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இந்த கட்டிடம் பழுதடைந்து ஆங்காங்கே விரிசல் விட்டு மழைநீர் ஒழுகும் நிலையில் புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று அரசுக்கு ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு கோரிக்கை வைத்தார். அதைத் தொடர்ந்து ரூபாய் ஐந்து புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் புதிய ஊராட்சி ஒன்றிய குழு அலுவலகம் கட்டுவதற்கு கைத்தறித்துறை அமைச்சர் ஆர்.காந்தி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, திமுக ஒன்றிய செயலாளர்கள் பெருமாள் ரவீந்திரன், மணிவண்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சார் கை நீட்டாதீங்க.
சாமி நீ வந்துட்டு சாமி, ஒரு நிமிஷம். அண்ணா ஒரு நிமிஷம் பிடிங்க, அப்படியே கை பிடிங்க.
सर्वेभ्यो सर्व सर्वेभ्यो नमः. லேடிஸ் கூப்பிட்டு விடுங்க, இருக்காங்க. ஆளுக்கு ஒரு படம் ஊற்றுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.